ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம stawberry செடியை பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, நம்ம stawberry செடி சொறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த நான் கொழு கொழு நிற்குதுல, இது வந்து இந்த நம்ம பழைய stawberry செடியிலேருந்து ஒரு குட்டி கன்று train மாதிரி வந்துச்சுல்ல, அதுலேருந்து முளைச்சது தான். அது இன்னும் அதோட நிப்பாட்டலை, இன்னும் train மாதிரி போய்கிட்டே இருக்குது. இதில் வந்து மொத்தம் ஒரு செடியிலேருந்து கிட்டத்தட்ட ஆறோ ஏழோ செடிக்கிட்ட வளர்ந்தாச்சு. இன்னுமே அது போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அங்கே பாருங்கள், ரெண்டு பாட் தாண்டி திருப்பி அங்கே ஒரு செடி முளைச்சி நிற்கிது. அது அந்த பாட்லேயே வந்து வேர் போட்டு முளைச்சி வந்துருச்சு. ஸோ இதோட ப்ரொபகேஷனே நமக்கு train மாதிரி சங்கிலி மாதிரி போய்கிட்டே இருக்குது. ஸோ இது வந்து நமக்கு எப்படி ஸ்டாப் பண்ணோம் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. நம்ம ஒவ்வொரு குட்டி செடியாக இந்த மாதிரி வர வர கட் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம புதிய செடியிலேருந்துமே இதுலேயுமே இன்னும் கொடி வந்து புதிய செடி வர ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காய் எதுவுமே பெரிய அளவில் இதுலேருந்து நான் ஈல்டு எடுக்கவே இல்லை. இதுலேருந்து வரக்கூடிய ரெண்டு வாட்டி நம்ம வந்து காய் காய்ச்சுது. ஆனால் அது வந்து பெரிய அளவில் ரொம்ப க்ரோத்தாலாம் இல்லை, ஒரு காஞ்சது மாதிரி குட்டியாக தான் காய்ச்சுது. ஸோ இதுக்கு வந்து எப்படி மெயின்டைன் பண்ணோம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம வளர்த்ததுனால எனக்கு தெரியலை. ஸோ இதுக்கு முன்னாடி வாங்கின செடி வந்து பட்டு போச்சு. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் அதில் ப்ரொபகேஷன் நான் எடுக்கவே இல்லை, புதிய புதிய பிளான்ட் எடுக்கவே இல்லை. ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து காய் காய்க்குதோ இல்லையோ, புதிய செடி வந்து நிறைய முளைச்சி வந்துக்கிட்டே இருக்குது. இனி இதெல்லாமே தனித்தனி பாட்டில் எடுத்து வச்சா ஏதாவது ஒரு சீசனில் காய்க்கும். ஸோ நமக்கு ஃபஸ்ட் டைம் எந்த மாதிரி க்ரோத் இருக்குதுன்னு சொல்லிட்டு இனி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ரெண்டு வாட்டி ஈல்டு இருக்குது. அப்போவே குட்டி நிறைய வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். குட்டி குட்டி செடியாக இருக்கும்போது பூ வந்தால் கிள்ளி விட்டுருங்கன்னு. ஸோ நான் தான் காய் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த பூவை கிள்ளாமல் விட்டேன். ஸோ அது என்னோட தப்பு தான். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.